Hello friends, welcome to Jeevanya's kitchen. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மட்டன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய விதமான மட்டன் குழம்பு ரெசிபீஸ் டிஃப்ரெண்ட்டான சுவையில் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத அப்லோடு பண்ணியிருக்கிறோம். அந்த வரிசையில் இந்த மட்டன் குழம்பு ரெசிபியும் ரொம்பவே அருமையான சுவையில் இருக்கும். செய்கிறது கூட ரொம்ப ரொம்ப சுலபந்தான் ஃப்ரெண்ட்ஸ். பிகினர்ஸ் கூட ரொம்பவே பர்ஃபெக்டாக இதை செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஜீவன்யாஸ் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் இதில் பெரிய சைஸில் ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா செவக்கிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம ப்ரௌன் ஆனியன்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். அதனால் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. அப்போ தான் நமக்கு நல்லா கலர் மாறி சீக்கிரமாக வதங்கி வரும். இந்த குழம்புக்கு இந்த ப்ரௌன் ஆனியன்ஸ் தான் நல்ல ஒரு ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் கொடுக்க போகுது. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிட்டு லைட்டாக கலர் மாதிரி வந்திருக்கு. இது இன்னுமுமே நல்லா கோல்டன் ப்ரௌன் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கி செவக்க செவக்க அந்த எண்ணெய் எல்லாம் தானாக பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் கூட வெங்காயத்தில் எண்ணெய் இருக்காது. பாருங்கள், வெங்காயம் முழுமையாக வதங்கி நல்லா செவந்து வந்திருக்கு. எண்ணெய்லாம் முழுமையாக பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா செவக்கிற மாதிரி வதக்கிக்கோங்க. இப்போது எண்ணெயை வடிச்சிட்டு வெங்காயத்தை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இதே எண்ணெயில் தான் குழம்பு தாளிக்க போகிறோம். அதனால் இது அப்படியே இருக்கட்டும். இப்போது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு அதில் 5 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இது குழம்புக்கு நல்லா கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். உங்ககிட்ட இல்லைன்னா நீங்கள் நார்மல் மிளகாவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் ஒரு துண்டு பட்டை, 3 கிராம்பு, 3 ஏலக்காய், ஒரு நட்சத்திர சோம்பு, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா ப்ரௌன் ஆனியன்ஸ், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு பற்கள், 2 டேபிள் ஸ்பூன் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது 10லேருந்து ஒரு 12 முந்திரி பருப்பு இருக்கும். நீங்கள் முந்திரி பருப்புக்கு பதிலாக பொட்டுக்கடலை கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. அடுத்ததாக இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான புளிக்காத தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் புளிச்சதுன்னா டேஸ்ட் மாறிடும். அடுத்ததாக இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தான மசாலா பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி சொல்லியிருக்கக்கூடிய அளவுகள் எல்லாமே அரை கிலோ மட்டனுக்கு தான் சொல்லியிருக்கிறேன். ஒருவேளை நீங்கள் 1 கிலோ மட்டன் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அளவுகளை அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, சரியாக இருக்கும்.
இப்போது திரும்பவும் ஸ்டவ்வில் குக்கர் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே சேர்த்த அதே எண்ணெயில் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு இதை வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி கண்ணாடி பதம் வந்துருச்சு. இப்போ இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் கரம் மசாலா எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாத்தையும் நம்ம அரைச்சிட்டு தான் சேர்த்துருக்குறோம். இப்போது ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மசாலாவை எண்ணெயில் சேர்த்து வதக்கும்போது குழம்புக்கு நல்ல கலரும் நல்ல ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதும் இதில் 1/2 கிலோ அளவுக்கு மட்டனை க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ்வை மிதமான தீயில வச்சுட்டு இதை ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுக்கலாம். மட்டனோட ஸ்மெல் போயிட்டு கொஞ்சம் சாஃப்டாகி வரணும். அந்த அளவுக்கு இதை நல்லா கலந்து கொடுங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், மட்டன்லேயே நமக்கு நிறைய தண்ணி விடும். பாருங்கள், மட்டன் நல்லா சாஃப்டாகி கொஞ்சம் கலர் மாறி வந்திருக்கு இல்லையா? இந்த மாதிரி கலர் மாறி வரணும். இப்போ இது கூட மீடியம் சைஸில் 2 தக்காளியை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி தக்காளியை பேஸ்ட்டாக சேர்க்கும்போது கிரேவி நமக்கு நல்லா திக்னஸ் கிடைக்கும். தக்காளியை நம்ம பச்சையாக சேர்த்துருக்கிறதுனால அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு 4-5 நிமிஷம் இதை நல்லா கலந்து கொடுங்க. தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் முழுமையாக போனதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மசாலா விழுது, அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே மிக்சர் ஜாரில் 1 கப் அளவுக்கு தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுங்க. நான் இன்றைக்கி சாதத்துக்கு செய்கிறதுனால கொஞ்சம் திக்னஸ் கம்மியாக செய்கிறேன். ஒருவேளை நீங்கள் சப்பாத்தி இல்லை இட்லி தோசைக்கு செய்கிறீங்க அப்படின்னா தண்ணியை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நல்லா திக்காக செஞ்சுக்கோங்க, சரியாக இருக்கும். நம்ம குக்கரில் செய்கிறதுனால நிறைய தண்ணி சேர்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு என்ன திக்னஸ் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு உப்பு காரம் செக் பண்ணி தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இப்போ இதை மூடி போட்டுட்டு 7லேருந்து 8 விசில் விட்டு இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம். மட்டன் வெந்து வரட்டும். ஒரு 8 விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் ஃபுல்லாக தானாக ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், மட்டன் நல்லா வெந்து அந்த எண்ணெய் முழுமையாக பிரிஞ்சு வந்துருச்சு. பாருங்கள், திக்னஸும் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. மட்டனும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை நம்ம சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் பரிமாறிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ரொம்ப ரொம்ப அருமையான சுவையில் மொகலாய் மட்டன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஜீவன்யாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். Thank you.